வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, எளிமையாக அரசு வேலை பெறுவதற்கு ஏதுவான ஒரு படிப்பு, பெரும்பாலானவங்க விண்ணப்பிக்காத ஒரு படிப்பு. அதாவது நமது தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துகின்ற கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி அப்படி ஒரு படிப்பு. இந்த படிப்பு வந்து ஒரு வருஷ கால படிப்பு. அந்த ஒரு வருஷத்தில் ரெண்டு செமஸ்டர் வைப்பாங்க. இந்த பட்ட இந்த பட்டய பயிற்சி முடித்தவங்களுக்கு கூட்டுறவு பேங்க்லேருந்து போடக்கூடிய வேலைவாய்ப்பு, ஆவின் நிறுவனங்கள்லேருந்து போடக்கூடிய வேலைவாய்ப்பு, ரேஷன் கார்டு டிபார்ட்மெண்ட்லேருந்து போடக்கூடிய வேலைவாய்ப்பு, இன்னும் சில தனியார் வங்கிகள்லேருந்து போடக்கூடிய வேலைவாய்ப்பு, இது போன்ற பல வேலைவாய்ப்புகளுக்கு முன்னுரிமை கிடைக்கும். மேலும் இந்த வேலைவாய்ப்புகளில் உள்ள பல பதவிகளுக்கு, முக்கிய பதவிகளுக்கு நீங்கள் இந்த கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி முடிச்சிருக்கணுன்றதே ஒரு கட்டாய தகுதியாக வச்சுருக்கிறாங்க. பெரும்பாலானவங்க இந்த பட்டய பயிற்சி படி விண்ணப்பிச்சு படிச்சிருக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் இந்த பட்டய பயிற்சிக்கு விண்ணப்பிச்சு இந்த சர்டிஃபிகேட்டு வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எளிமையாக அரசு வேலைக்குள்ளே உள்ளே போயிடலாம். இந்த பட்டய பயிற்சிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கு அறிவிக்கை இப்போ வெளியிட்டிருக்காங்க. வாங்க இந்த பயிர் பட்டய பயிற்சிக்கு எப்படி அப்ளை பண்ணி பண்ணுறது அப்படின்ற விவரங்களை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது போலான முக்கியமான தகவல்கள் மற்றும் வேலைவாய்ப்பு செய்திகள் உங்களுக்கு எளிமையாக வந்து சேர்றதுக்கு எங்களுடைய Padikkattu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இந்த சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸை லைக் பண்ணுங்கள், மற்ற உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் வீடியோஸுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நல்ல நல்ல தகவல்களை நேர்த்தியாக உங்ககிட்ட வந்து சேர்க்குறதுக்கு எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். வாங்க இந்த கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கு விண்ணப்பிக்கக்கூடிய விவரங்கள் பற்றி பார்ப்போம். இந்த கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி படிப்புக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான சில முக்கிய தகவல்கள் என்னென்னா, இந்த பட்டய பயிற்சிக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி பன்னிரெண்டாம் வகுப்பு. பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மேலே நீங்கள் டிகிரி கூட படிச்சிருக்கலாம். அதே போல் இந்த படிப்புக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு குறைந்தபட்ச வயது பதினேழு வயது இருக்கணும். அதிகபட்சம் வயது வரம்பு கிடையாது. ஒருவேளை இந்த பயிற்சிக்கு உங்களுக்கு அட்மிஷன் கிடச்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய, அதாவது அட்மிஷன் கிடைச்ச மாணவருடைய வருகை பதிவு பயோமெட்ரிக் முறையில் பதிவு செய்யப்படும். அதாவது கைரேகை வச்சு தான் உங்களுக்கு மாணவருடைய வருகை பதிவு செய்வாங்க.
அதே போல் உங்களுடைய வருகை, மாணவருடைய வருகை குறைந்தபட்சம் எண்பது சதவீதத்துக்கும் மேலாக இருந்தால் மட்டும்தான் அவங்களால அந்த செமஸ்டர் எக்ஸாம் எழுத முடியும். இந்த பயிற்சிக்கான விண்ணப்பம் வந்து இணைய வழியில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இந்த படிப்புக்கான கட்டண விவரம் எப்படின்னா, கற்பிப்பு கட்டணம் அதாவது ஸ்டடி ஃபீஸ் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய், விண்ணப்ப படிவ கட்டணம் மற்றும் பதிவு கட்டணமாக நூறு ரூபாய், நாட்குறிப்பு கட்டணம் முந்நூறு ரூபாய், எழுது பொருட்கள் கட்டணம் அறநூறு ரூபாய், தேர்வு கட்டணம் மற்றும் சான்றிதழ் கட்டணமாக இரண்டாயிரம் ரூபாய், பாடப்புத்தகங்களுக்கான கட்டணமாக இரண்டாயிரம் ரூபாய், நூலக காப்பீட்டுத் தொகையாக முந்நூறு ரூபாய், தபால் கட்டணமாக இரநூறு ரூபாய், கூட்டுறவு கூட்டுறவு முரசு மற்றும் ஜென்ரல் ஆஃப் கோஆப்ரேஷன் இதழ்களுக்கான சந்தா தொகையாக ஐநூறு ரூபாய், விளையாட்டு கட்டணமாக நூற்றி ஐம்பது ரூபாய், கணினி பயிற்சி கட்டணமாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும் பற்றிய பயிற்சி கட்டணங்களுக்காக நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய், அடையாள அட்டை கட்டணம் அதாவது அட்மிஷன் கிடச்சி மாணவர் சேர்ந்ததுக்கப்புறமான ஐடி கார்டு, அந்த க படிப்பு படிக்கிறதுக்கான ஐடி கார்டுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய். ஆக மொத்தம் பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் இந்த பயிற்சிக்கான கட்டண விவரமாக கொடுத்துருக்குறாங்க. இதில் அப்ளை பண்ணும்போதே அந்த விண்ணப்ப கட்டணமாக நூறுரூபா செலுத்துறதுனால அட்மிஷன் கிடச்சதுக்கப்புறமா அட்மிஷன் கிடச்ச மாணவர்கள் வந்து பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் பேமெண்ட் கட்ட வேண்டியிருக்கும். இந்த முழு பேமெண்ட்டுமே ஒரே தவணையிலேயே முழுசாக, அதாவது சிங்கிள் பேமெண்ட்டாகவே நீங்கள் ஆன்லைனில் கட்ட வேண்டியிருக்கும். அதாவது அட்மிஷன் கிடச்சதுக்கு அப்புறமா தான் இந்த பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் கட்ட வேண்டியிருக்கும். நூறு ரூபாய் மட்டும் இந்த பயிற்சிக்கு விண்ணப்பிக்கும் போது விண்ணப்ப கட்டணமாக செலுத்த வேண்டியிருக்கும். இந்த படிப்புக்கு உங்களுக்கு அட்மிஷன் கிடச்சதுக்கு அப்புறமா பயிற்சி கட்டணமாக நீங்கள் செலுத்த செலுத்திய தொகை எந்த காரணத்தை கொண்டும் திரும்பி உங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது. அதாவது அட்மிஷன் போட்டதுக்கப்புறமா நீங்கள் நான் வேறு ஒரு படிப்பு படிக்க போகிறேன், வேறு இடத்துல அட்மிஷன் கிடச்சிருக்கு, வேறு ஊருக்கு போக போகிறேன், இந்த படிப்பை கண்டினியூ பண்ண முடியலை அப்படின்னு எந்த காரணம் சொன்னாலும் உங்களுக்கு நீங்கள் பயிற்சி கட்டணமாக செலுத்தின கட்டணம் திரும்பி கிடைக்காது. பயிற்சியாளர் அதாவது அந்த மாணவர் வந்து எந்த பயிற்சி நிலையத்தில் பயிற்சி கட்டணம் செலுத்தினாரோ, அதாவது உதாரணமாக இப்போ சேலத்தில் இருக்கிற ஒரு கூட்டுறவு பயிற்சி பள்ளியில் ஃபீஸ் பேமெண்ட் கட்டி அட்மிஷன் போட்டாச்சு அப்படின்னா அந்த நிறுவனத்தில் மட்டும்தான் அவங்க பயிற்சி பெற முடியும், அதாவது படிக்க முடியும். இடைப்பட்ட காலத்தில் வேறு ஒரு பயிற்சி நிறுவனத்துக்கு, அதாவது சேலத்திலேருந்து மதுரைக்கோ விருதுநகருக்கோ சிவகங்கைக்கோ நாங்கள் மாறுதலாக போகிறோம், ஃபேமிலி ஷிஃப்ட் ஆக போகிறோம்னு எந்த காரணம் சொல்லி இடமாற்றம் அதாவது டிரான்ஸ்ஃபர் கேட்டாலும் கிடைக்காது.
இந்த படிப்புக்கான பயிற்சிக்கான திட்ட வரைமுறை இதுதான். இந்த புதி இந்த பயிற்சிக்கு புதிய பாடத்திட்டத்தின்படி ஒரு பத்து சப்ஜெக்ட் இருக்குது. அந்த பத்து சப்ஜெக்டை அஞ்சஞ்சாக பிரித்து ரெண்டு செமஸ்டராக பிரித்து பயிற்சி த கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு செமஸ்டர்லையும் ஒரு செமஸ்டருக்கு ஆறு மாதம் வீதமாக பிரித்து பயிற்சி கொடுக்குறாங்க. இந்த பட்டய படிப்புக்கான பயிற்சி உங்களுக்கு தமிழ் மீடியத்தில் தான் நடக்கும். அதாவது தமிழில் தான் உங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க. படிப்பு முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு செமஸ்டர் வந்து தமிழில் மட்டும்தான் நடக்கும். அதாவது தேர்வு தமிழில் மட்டுமே எழுதுகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு செமஸ்டரில் இருக்கிற அஞ்சு பாடம் என்னென்னா, முதல் பாடமாக கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும், இரண்டாவது பாடமாக கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டங்கள், மூன்றாவது பாடமாக நிதி கணக்கியல், நான்காவது பாடமாக கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம், ஐந்தாவது பாடமாக கணினி மேலாண்மை மற்றும் தகவல் அமைப்பு. அடுத்து ஆறாவது பாடத்துலேருந்து பத்தாவது பாடம் வரைக்கும் ரெண்டாவது செமஸ்டரில் கொடுத்துட்றாங்க. இந்த ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் உள்ள பாடத்தில் ஒன்பதாவது வரைக்கும் உள்ள நாலு பாடம் மட்டும்தான் பாடமாக இருக்கும். பத்தாவது வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கலாக இருக்கும். அதாவது ஆறாவது பாடம் கூட்டுறவு தணிக்கை, ஏழாவது பாடமாக கூட்டுறவு வங்கியியல், எட்டாவது பாடமாக நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும், ஒன்பதாவது பாடமாக கடன் சார்பற்ற கூட்டுறவுகள், பத்தாவது சப்ஜெக்டாக உங்களுக்கு செய்முறை பயிற்சி, கள ஆய்வு, அதாவது ஃபீல்டு ஒர்க்கு, திட்ட அறிக்கை தயார் செய்தல், இந்த ப்ராக்டிக்கல் பாடமாக பத்தாவது பாடம் இருக்கும். தேர்ச்சி மதிப்பீடு செமஸ்டரில் நீங்கள் தேர்ச்சி பெற்றது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு செமஸ்டரில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் நீங்கள் குறைஞ்சபட்சம் நாற்பது மதிப்பெண் நாற்பது சதவீத மதிப்பெண் பெற்றிருந்தால் தான் நீங்கள் தேர்ச்சி பெற்றவங்களாக கருதப்படுவாங்க. அந்த நாற்பது சதவீதம் எப்படின்னா, இப்போ இந்த பத்து சப்ஜெக்டில் இந்த ஒம்பது சப்ஜெக்ட் முதல்ல உள்ள அந்த ப்ராக்டிக்கலில் தவிர்த்து உள்ள ஒன்பது சப்ஜெக்டில் எழுத்து தேர்வு வைப்பாங்க இல்லையா, அந்த எழுத்து தேர்வில் முப்பது சதவீதம் மதிப்பெண்களும், இன்டர்னல் எக்ஸாம் அதாவது உங்களுக்கு பயிற்சியிலேயே வைக்கக்கூடிய இன்டர்னல் எக்ஸாமில் பத்து சதவீத மதிப்பெண்களும், ஆக மொத்தம் நாற்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும். அப்படி பெற்றிருந்தால் தான் நீங்கள் அந்த ச சப்ஜெக்டில் பாஸ் ஆன நபராக கருதப்படுவீங்க. பத்தாவது சப்ஜெக்ட் அதாவது ப்ராக்டிக்கலில் எழுத்து தேர்வில் இருபது சதவீத மதிப்பெண்களும், இன்டர்னல் எக்ஸாமில் பத்து சதவீத மதிப்பெண்களும், களப்பயிற்சி அதாவது ஃபீல்டு ஒர்க் மேற்கொண்டதற்காக குறைந்தபட்சம் பத்து சதவீத மதிப்பெண்களும், ஆக மொத்தம் இந்த வகையில் நாற்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் மட்டும்தான் அந்த ப்ராக்டிக்கல் சப்ஜெக்டில் நீங்கள் பாஸ் ஆனதாக கருதப்படுவாங்க. அதுபோக மற்ற படிப்புகளுக்கு, அதாவது மற்ற மேற்படிப்புகளுக்கு உள்ளது போலவே ஃபஸ்ட்டு கிளாஸு, செகண்ட் கிளாஸு அந்த மாதிரி இந்த படிப்புலையும் வச்சுருக்கிறாங்க. அதாவது ஃபைனல் செமஸ்டரில் நீங்கள் நாற்பது சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் மதிப்பெண் பெற்றிருந்தீங்கன்னா இரண்டாம் வகுப்பு, அதாவது செகண்ட் கிளாஸ்னும், அறுபது சதவீதத்திலிருந்து எழுபத்தி நான்கு சதவீதம் வரைக்கும் மதிப்பெண் பெற்றிருந்தீங்கன்னா முதல் வகுப்பு, அதாவது ஃபஸ்ட்டு கிளாஸ்னும், எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மதிப்பெண்களுக்கு மேலே வாங்கியிருந்தீங்கன்னா சிறப்பு நிலையினும் அந்த கூட்டுறவு பயிற்சி முடிஞ்சு உங்களுக்கு கொடுக்குற பட்டய பயிற்சி சான்றிதழ்லையே குறிப்பிட்டு உங்களுக்கு சர்டிஃபிகேட்டு கொடுக்குறாங்க. இந்த பயிற்சிக்கு விண்ணப்பிக்கும் முறை, அதாவது இந்த பயிற்சியில் சேர்றதுக்கு விண்ணப்பிக்க நீங்கள் விரும்புகிறீங்கன்னா ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அந்த வெப்சைட் என்னென்னா, அந்த ப்ளூ கலரில் அண்டர்லைன் போட்டு காமிச்சிருக்கோம் இல்லையா, அந்த வெப்சைட்டில் தான் போய் விண்ணப்பிக்க முடியும். அதாவது W W W dot T N C U dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிச்சுட்டு விண்ணப்பிச்சதற்கு அப்புறமா அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி சைன் பண்ணி உங்களுடைய படிப்பு சான்றிதழ்களோட நகல்களில் செல்ஃப் அட்டஸ்டட் சைன் பண்ணி நீங்கள் எந்த கூட்டுறவு மேலாண்மை நிறுவனத்துக்கு, அதாவது மதுரையில் உள்ள நிறுவனம், சிவகங்கையில் உள்ள நிறுவனம், சேலத்தில் உள்ள நிறுவனம், விருதுநகரில் உள்ள நிறுவனம்னு எந்த பயிற்சி நிறுவனத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த விண்ணப்பிச்ச நிறுவனத்துக்கு இந்த அப்ளிகேஷனும் ஜெராக்ஸ், அதாவது செல்ஃப் அட்டஸ்டட் பண்ண ஜெராக்ஸும் சேர்த்து வச்சு கொண்டு போய் கொடுத்து நீங்கள் ஒப்புதல் ரசீது பெற்றுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பதிவு தபாலில் ஒப்புகை அட்டையோடு நீங்கள் அப்ளை பண்ணி அந்த ஒப்புகை அட்டையை திரும்பி வரப்பெற்று நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். முன்னாடி சொன்ன மாதிரியே இந்த பயிற்சிக்கு விண்ணப்பித்தவங்களில் தேர்வான மாணவர்கள் விவரம் இணையதள முகவரியில் மட்டுமே நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். என விண்ண விண்ணப்ப கட்டணம் மற்றும் பயிற்சி கட்டணம் எல்லாமே ஆன்லைனில் மட்டும்தான் கட்ட முடியும். விண்ணப்பத்தில் கண்டிப்பாக நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் சைனும் அப்லோடு பண்ணியிருக்கணும். விண்ணப்ப கட்டணம் எந்த காரணத்தை கொண்டும் திரும்ப கிடைக்காது. ஒரே நபர் ரெண்டு மூணு கூட்டுறவு மேலாண்மை நிறுவனங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புனாங்க அப்படின்னா ஒவ்வொரு விண்ணப்பத்துக்கும் தனித்தனியாக தான் நீங்கள் விண்ணப்ப கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த பயிற்சிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு சம்பந்தமான முக்கியமான தேதிகள் என்னென்னா, விண்ணப்பிக்கும் காலம், அதாவது இந்த பயிற்சிக்கு, அதாவது அட்மிஷனுக்கு பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி மாலை ஐந்து மணி வரை இந்த டைமிங்குள்ளே நீங்கள் அந்த அட்மிஷனுக்கு அப்ளை பண்ணிக்கலாம்.
இந்த பயிற்சிக்கு அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தேர்வு செய்யப்பட்ட நபர்களோட பெயர் பட்டியல் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியில் இதே வெப்சைட்டில் வெளியிட்டுருவாங்க. வெளியிட்டதுக்கு அப்புறமா அந்த தேர்வான நபர்கள் அவர்களுடைய சான்றிதழ்களை சரிபார்த்து இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை அட்மிஷன் போடுவாங்க. அட்மிஷன் போட்டதுக்கப்புறமா இந்த படிப்பு படிப்புக்கான பயிற்சி பத்தொம்போது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த படிப்பு சம்மந்தமான மற்ற விவரங்கள் என்னென்னா, இந்த படிப்புக்கு படிக்கும்போதே கல்வி உதவித்தொகை வாங்குகிற மாணவர்களாக இருந்தால் அப்ளிகேஷனில் கண்டிப்பாக அந்த ப்ளஸ் டூ சான்றிதழில் கொடுக்கப்பட்ட எமிஸ் நம்பர்னு சொல்லுவாங்க, இஎம்ஐஎஸ் நம்பர், அந்த நம்பரை குறிப்பிட்டிருக்கணும். ஒருவேளை அந்த மாணவர் கல்லூரி படிப்பு முடிச்சுட்டு அப்ளை பண்ணக்கூடிய நபராக இருந்தால் அவங்களோட அந்த கல்லூரி சான்றிதழில் கொடுத்துருக்கிற யூஎம்ஐஎஸ் நம்பரை கண்டிப்பாக அப்ளிகேஷனில் கொடுக்கணும். இந்த அப்ளிகேஷனில் தேர்வான நபர்கள் அந்த பரிசீலனைக்காக போகும்போது அனைத்து அசல் சான்றிதழ்களும், அதாவது பத்தாம் வகுப்பு உட்பட பன்னிரெண்டாம் வகுப்பு ச சான் மதிப்பெண் சான்றிதழ், டிசி, சாதி சான்றிதழ், ஃபோட்டோ, ஆதார் கார்டுன்னு அனைத்து சான்றிதழ்களும் அசலாகவே கொண்டு போகணும். அது போக ஒவ்வொரு சான்றிதழ்லையும் ரெண்டு ஜெராக்ஸ் எடுத்து கீழே செல்ஃப் அட்டஸ்டட் சைன் போட்டு கொண்டு போகணும். இவ்வளோதாங்க இந்த படிப்பு சம்மந்தமாக நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான விவரங்கள் எல்லாத்தையும் நம்ம சொல்லியாச்சு. நீங்கள் எளிமையாக அரசு வேலை வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படிப்பு படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போலான நல்ல செய்திகளை நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுடைய Padikkattu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.